Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணேன் அப்படிங்கிறதா விலாகாக வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் உள்ளுக்குள்ளே நான் ஷேர் பண்ணியிருப்பேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அத்தனை பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு எப்பவும் போல் கோலம்லாம் போட்டாச்சு. நிலவாசல்லையும் வந்துட்டு சும்மா சிம்பிளாக வந்து கோலம் போட்டிருந்தேன். சாயந்தரம் பூஜை பண்ணுறப்ப கொஞ்சம் நல்லா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சிம்பிளாக தான் வந்து போட்டிருந்தேன். இப்போ வந்து இந்த உருளியில் இருக்க பூவெல்லாம் வந்து இப்போ நம்ம மாற்றிக்கலாம். ஒரு நாள் ஆனாலே அடிக்கிற வெயிலுக்கு இந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிருது. இது சிமெண்ட்டு தொட்டிங்கிறனால வேறு தண்ணியெல்லாம் வந்து நல்லாவே அப்சர்வ் பண்ணிக்குது. அதனால் வந்து பூ வந்து டக்குன்னு வாடிடுது. ஒரு நாள் தான், அதுக்கு மேலே வந்துட்டு பூ மாற்றாமல் இருந்தோம் அப்படின்னா பூ வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஆகிடுது. ஸோ வந்து இப்போ நம்ம இந்த பூவெல்லாம் மாற்றிக்கலாம். எப்போவுமே நம்ம நிலவாசலுக்கு கோலம் போட்டுட்டு நிலவாசலுக்கும் வந்து பூ வைக்கணும். இப்போ நம்ம வந்து நிலவாசலுக்கும் பூ வச்சுட்டு துளசி மண்ணுக்கும் வெத்தலை கொடிக்கும் வந்துட்டு பூ வச்சுட்டேன். பாருங்கள், நம்ம அரிசி மாவு கோலம் போடுறதுல எத்தனை எறும்புகள் வந்து சாப்பிடுது பாருங்கள். அதே மாதிரி அரிசி மாவு கோலத்தில் வந்துட்டு கொஞ்சம் கல்கண்டை வந்து அரைச்சி பவுட்ரு பண்ணி நம்ம கோலத்தில் போட்டோம் அப்படின்னா எறும்புகள் நிறையாவே வந்து சாப்பிடுது. இப்போ வந்து நான் பூவெல்லாம் வந்து மாற்றிட்டேன். கரெக்டாக நம்ம அந்த பிள்ளையார் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பிள்ளையாருக்கு மேலே வெயில் அடிக்கும். அதை பார்க்குறக்கே அப்படியே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும், நல்லா மங்களகரமாக இருக்கும். நான் வந்து எல்லா சிலைகள் படங்கள் எல்லாத்துக்குமே வந்து செயின் பாசி அது மாதிரி போட்டுட்ருப்பேன். ஸோ வந்து வெளியில் இருக்க பிள்ளையார் மட்டும் கொஞ்சம் மொழுக்குன்னு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு செயின் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் க்ரீனிஸாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அரளி பூவோட இலையை வந்து வச்சுருக்கேன். ஸோ வந்து இப்போ நல்லா வந்து மங்களகரமாக மாறிடுச்சு. நம்ம வீட்டுக்குள்ளே வெயில் வர்ற மாதிரி எப்போவுமே கதவு ஜன்னல் எல்லாத்தையுமே வந்து நம்ம திறந்து வச்சுருக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டில் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். பாப்பாங்களுக்கு வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து அதாவது லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா பீட்ரூட் ரைஸ் தான் வந்து செஞ்சுருந்தேன். எங்களுக்கு வந்துட்டு குழம்பு வந்து தட்டைப்பயிர் குழம்பு வந்து வச்சுருந்தேன். அப்புறம் வந்து கீரை பொரியல் வச்சுருந்தேன். ஸோ வந்து பாப்பாங்களுக்கு வந்து பீட்ரூட் ரைஸும் கீரை பொரியலும் கொடுத்து விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து மதியானத்துக்கு தட்டைப்பயிர் குழம்பு வச்சுட்டேன். காலையில் பார்த்திங்கன்னா நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்தது, அதை வச்சு அப்படியே வந்து தோசை ஊற்றி கொடுத்து விட்டாச்சு. எப்போவுமே பீட்ரூட் ரைஸ் கேரட் ரைஸ்லாம் செய்கிறப்ப ஒரு ஆஃப் லெமன் அதில் வந்து புழிஞ்சு விட்டு நீங்கள் நல்லா பெரட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ வந்து இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க குழந்தைங்க, அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பாப்பாங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் வந்து பேக் பண்ணி அவங்க ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்றலாம். அவங்க வந்து ஸ்கூலுக்கெல்லாம் போனதுக்கப்புறம் வீடே வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னு பயங்கரமாக இருக்கும். அதாவது கசகச கசகசன்னு கிடக்கும். நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நைன்டிஸ் எயிட்டிஸ் நைன்டிஸ் சாங்ஸ் கேட்டுட்டு அப்படியே வந்துட்டு அந்த வேலைகளெல்லாம் வந்து கொஞ்சம் செய்வேன்.
இந்த பாருங்கள், வீடு கூட்டணும், இந்த சோபாவில் இருக்க துணி வந்து மடித்து வைக்கணும், அங்கிட்டு இருக்கிறது வந்து அழுக்கு துணி. ஸோ வந்து அழுக்கு துணி எடுத்துகிட்டு வந்து மிஷினில் வந்து நான் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே போய் எல்லா வேலைகளையும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷினில் வந்து துணியை போட்டு விட்டேன். ஸோ வந்து துணியும் ஓடிடுச்சு. அதையும் வந்து எடுத்து காய போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஒரு ஃபோர் ஓ கிளாக் இருக்கும். இந்த வைப்பிங் கிளாத் வந்து நான் அந்த டிமார்ட்டில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதாவது ஸ்காட்ச் பிரைட்டில் வந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதே இது வந்து நான் மீஷோவில் வந்து இந்த இதில் இருக்கிற பாருங்க, எல்லாத்தையும் ஒட்டுக்க வச்சுருக்கேன். மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பீஸ் நினைக்கிறேன். அஞ்சு பீஸ் வந்து நூற்றி அறுபது ரூபா. இது வந்து நாலு பீஸ் வந்து நூற்றி நூற்றி எண்பத்தஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன். நம்ம கடைகளில் வாங்குகிற ஸ்காட்ச் பிரைட்டோட நம்ம வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணது ஒர்த்துன்னு தான் தோணுது. ஏன்னா இது அந்த சைஸ் வைஸ்ன்னு பார்த்திங்கன்னா ஸ்காட்ச் பிரைட்டில் வாங்கினது வந்து சின்ன சைஸாக இருக்குது. ஆனால் வந்து மீஷோவில் வந்து வாங்கினது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. ரேட் வைஸ் பார்த்திங்கனாலும் இதுவும் அதுவும் ஒரு பத்து ரூபா டிஃப்ரென்ஸ் வருது. அது இல்லாமல் இதில் வந்து நாலு பீஸ் இருக்குது, இதில் வந்து அஞ்சு பீஸ் இருக்குது. ஸோ வந்து மீஷோவில் வாங்குறது தான் வந்து ஒர்த்து அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போ வந்து ஒரு வைப்பிங் கிளாத் எடுத்து பூஜை ரூம் கபோர்டெலாம் தொடச்சிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். ஸோ வந்து நம்ம அந்த தன ஆகர்ஷண பொடி இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு தான் வந்து நான் எப்பயுமே பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணுவேன். சும்மா வேறு லெவலில் இருக்குங்க அதோட ஸ்மெல்லே வந்து. ஸோ வந்து பூஜை ரூமெல்லாம் கபோர்டெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு இப்போ வந்து அரிசி மாவில் வந்து கோலம் போட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பூஜை ரூமே வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அதோட வைப்ரேஷனும் சரி, நம்ம வந்து அந்த பூஜை கபோர்டை திறக்கிறப்ப பூட்டுறப்ப எல்லாமே வந்து அந்த ஒரு வாரத்துக்கு ஆனாலும் அந்த ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம பத்தி சாம்பிராணி எல்லாம் பொருத்துறோம் இல்லைங்களா, அதனால் வந்து அந்த ஸ்மெல் வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் வந்து இந்த இதை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து தன ஆகர்ஷண பொடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த பொடியை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு சாமியோட ஃபோட்டோஸ் துடைக்க, இந்த மாதிரி வந்துட்டு நம்ம கபோர்டு, பூஜை ரூம் எல்லாத்துக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கோலம் போட்டதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். இந்த வாசனைக்கும் நம்ம அந்த அரிசி மாவு கோலம், இந்த மஞ்சள் குங்குமம் எல்லாத்துக்குமே வந்து நம்ம அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்மளே வந்து ஃபீல் பண்ணுவோம். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வீடு வந்து அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கோலம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து வெளியிலேயும் வந்து நான் கோலம் போட்டுக்கிறேன். காலையில் போட்ட கோலம் வந்துட்டு அழிச்சிட்டு இப்போ வந்து நான் இந்த மாதிரி வந்து கோலம் போட்டிருக்கேன். எப்போவுமே கோலம் போட்டு இந்த மாதிரி காவி பொடி கொடுங்க. அப்போ வந்து கோலமும் அழகாக தெரியும், நம்ம வீட்டுக்கு கண் திருஷ்டியும் படாது. ஸோ வந்து விளக்கும் ஏற்றிட்டேன். வெத்தலையை வந்து அடியில் வச்சு விளக்கு வந்து ஏற்றிருக்கேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா துளசி அம்மன் கிட்டேயும் வந்து ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போய் பூஜை ரூமுக்குள்ளேயும் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுக்கலாம். ஸோ வந்து மேலே வந்து மேலே இருக்கிற அந்த ரோலை வந்து ரெண்டு வெள்ளி விளக்கு வந்து ஏற்றி வச்சுருக்கேன்.
எப்போதும் நம்ம வீட்டில் விளக்கேற்றுறப்ப செல்வ வளம் பெருக வேண்டும், நோய் நொடி அகல வேண்டும், கடன் தொல்லை தீர வேண்டும்னு சொல்லி விளக்கேற்றுங்க. அதே மாதிரி பூஜை ரூமில் வந்து முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னா கண்ணாடி. அதுவும் வந்து எல்லாருமே அவங்கவுங்க பூஜை ரூமில் வந்து வைங்க. இப்போ கீழே இருக்க ரோலை பார்த்திங்கன்னா நான் வந்து எங்களோட பெரிய காண்டியம்மன், அதாவது எங்கள் குலதெய்வம், ஸோ அவங்கள வந்து கீழே வச்சுருக்கேன். அதே மாதிரி பக்கத்தில் வந்து கலசம் வந்து மாந்தலை வச்சு இன்றைக்கி கலசம் வந்து மகாலட்சுமி அம்மனுக்காக மாந்தலை கலசம் வந்து வச்சுருக்கேன். ஸோ வந்து இன்றைக்கி முருகனுக்கு ஓம் சரவணபவா ஓம் சரவணபவான்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு தடவை வந்து நான் இன்றைக்கி வந்து போற்றி போட்டிருக்கேன். இங்கே வந்துட்டு நம்ம குலதெய்வத்துக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கு வந்து ஏற்றி வச்சுருக்கேன். அது வெத்தலையில் வச்சு நெய் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு வச்சு ரெண்டு முகம் எரியிற மாதிரி வச்சுருக்கேன். ஸோ வந்து பூஜை ரூமில் வந்து மேலே ரெண்டு வெள்ளி விளக்கு, கீழே வந்து அஞ்சு விளக்கு, அதாவது அஞ்சு முகம் எரியிறனால நம்மளுக்கு அந்த எத்தனை முகம் எரியுதோ அதுதான் வந்து கணக்கு. நம்ம வீட்டில் ஒரு விளக்குக்கு மேலே எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். ஸோ நான் வந்து ஏழு விளக்கு ஏற்றுற மாதிரி ஏற்றி வச்சுருக்கேன். நம்ம என்ன தான் வந்து வெள்ளி விளக்கு, நம்ம பித்தளை விளக்கு இதிலெல்லாம் வந்து விளக்கு ஏற்றினாலும் ஒரு மண் விளக்காவது நம்ம வீட்டில் வைக்கணும். அதுவும் மண் விளக்கில் வந்து நெய் ஊற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ அதனால் வந்து நான் வந்து வெத்தலைக்கு மேலே ஒரு மண் விளக்கு வந்து ஏற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வீடு ஃபுல்லாக சாம்பிராணி புகை காமிச்சிக்கலாம். நான் வந்து இந்த கப் சாம்பிராணி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயே வந்து நம்ம இந்த மூலிகை சாம்பிராணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மூலிகை சாம்பிராணியவே வந்து வீடு ஃபுல்லாக அந்த கப்பு வந்து கொஞ்சம் எரிஞ்சதுக்கப்புறம், ஒரு அரைவாசி எரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மூலிகை சாம்பிராணியை சேர்த்தோம் அப்படின்னா புகை வந்து நல்லா வரும். ஸோ வந்து அதை வந்து நான் வீடு ஃபுல்லாக வந்து காமிச்சு விட்டுக்கிறேன். நம்ம வந்து கற்பூரம் ஆரத்தி வந்து சாமிக்கும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வீடு ஃபுல்லாகவும் காமிக்கணும். அதே மாதிரி இந்த சாம்பிராணி புகையுமே வந்து நம்ம வீடு ஃபுல்லாக காமிக்கணும். வீடு ஃபுல்லாக காமிச்சு விட்டோம் அப்படின்னா தான் நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் வந்து வெளியே போகும். உண்மையிலே சொல்கிறேன், இந்த மூலிகை சாம்பிராணிக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குதுங்க. எல்லாருமே கண்டிப்பாக இந்த மூலிகை சாம்பிராணியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மூலிகை சாம்பிராணி வந்து நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த சாம்பிராணியில் புகை வருது இல்லைங்களா, அதில் வந்து நான் லெமன் கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு அகல் விளக்கில் அரை விளக்குக்கு உப்பு வச்சு அதுக்கு மேலே வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு அதை சாம்பிராணி புகையில் வந்து காமிச்சு எடுத்துக்கலாம். என் வீட்டில் வந்து எந்த திருஷ்டியாக இருந்தாலும் அந்த திருஷ்டிகளெல்லாம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம வந்து இப்போ நிலவாசலில் கொண்டு வந்து வச்சிடலாம். ரைட் சைடு மஞ்சளும் லெஃப்ட் சைடு குங்குமம் வச்சுக்கோங்க. அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸ், நம்மளுக்கு நம்ம உள்ளுக்குள்ளே போகிறப்போ அது ரைட் சைடு மஞ்சளும் லெஃப்ட் சைடு குங்குமம் இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.